ராமநாதபுரம் மன்னர் வாரிசு ஏடிஎம்கேல இணைஞ்சதை தொடர்ந்து புதுக்கோட்டை மன்னர் வாரிசும் முன்னாள் ஏடிஎம்கே எம்எல்ஏவுமான கார்த்திக் தொண்டைமான் அவர்கள் டிஎம்கேல இணைகிறாரு. ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில போட்டி நிலவர சூழல்ல இந்த இணைப்பு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாசங்கள் தான் இருக்கு. அதனாலேயே தேர்தல் பணிகளை எல்லாம் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில நீயா நானா அப்படிங்கிற போட்டி அதிகரிச்சுட்டு வருது. அந்த வகையில ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிற முக்கிய நிர்வாகிகளை தங்களுடைய கட்சிக்கு இழுத்து செல்வாக்க அதிகரிச்சுட்டு வருது. அந்த வகையில கடந்த வாரம் ஏடிஎம்கே உடைய மூத்த நிர்வாகியாவும் முன்னாள் அமைச்சருமான அன்வர் ராஜா அவர்களை டிஎம்கேல இணைச்சு எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்திருந்தாரு ஸ்டாலின் அவர்கள். இந்த நிலையில தான் ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய மறைந்த மன்னர் குமரன் சேதுபதியுடைய மகன் இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி ஏடிஎம்கேல அடிப்படை உறுப்பினரா இணைஞ்சிருக்காரு. அவர் சென்னையில ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு கட்சியில இணைஞ்சிருக்காரு. இந்த நிலையில இதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில புதுக்கோட்டை மன்னர் வாரிச டிஎம்கேவுக்கு தூக்கியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். அந்த வகையில ஏடிஎம்கேல முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவர் இளைய மன்னர் கார்த்திக் தொண்டைமான். இவரு புதுக்கோட்டை சமஸ்தானத்தினுடைய மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம இந்திய அரசியல்வாதியாவும் இருக்காரு. 2012வது வருஷம் புதுக்கோட்டை தொகுதியில நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல்ல ஏடிஎம்கே சார்புல போட்டி போட்டு தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இவருடைய அப்பா விஜய் ரகுநாத தொண்டைமான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவராகவும் 1967, 1977, 1980 வருஷங்கள்ல 3 முறை எம்எல்ஏவா இருந்தவர். கார்த்திக் தொண்டைமான் அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை காங்கிரஸ் கட்சியில தொடங்கினாரு. அதுக்கடுத்து டிஎம்கேல இணைஞ்சாரு. 2005ல இருந்து ஏடிஎம்கேல செயல்பட்டு வர்றாரு. இவர் புதுக்கோட்டை நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றி இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கே உடைய மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி தலைவராகவும் இருந்தாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் தொடங்கினப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவா செயல்பட்டாரு. ஆனா அடுத்த சில வருஷங்கள்லயே மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில ஏடிஎம்கேல இணைஞ்சாரு. இந்த நிலையில தான் புதுக்கோட்டையில ஏடிஎம்கே நிர்வாகியான விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் கார்த்திக் தொண்டைமான் அவர்களுக்கும் இடையில மோதல் இருந்துட்டு வரதா சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் ஏடிஎம்கேல இருந்து விலகி டிஎம்கேல இணைய இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் நடக்க போற விழால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில டிஎம்கேல கார்த்திக் தொண்டைமான் இணைய இருக்கிறதா சொல்லப்படுது. ஏடிஎம்கேல ராமநாதபுரம் மன்னர் வாரிசு இணைஞ்ச நிலையில இப்போ புதுக்கோட்டை மன்னர் வாரிசு டிஎம்கேல இணைய இருக்கிறது அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.